நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. அண்ணா சீரியலில் என்ட்ரி கொடுக்கும் இரண்டு நடிகர்கள் விஜய் டிவி சீரியல் நாயகியுமா. அண்ணா சீரியல் ஜீ தமிழின் ஹிட் சீரியல்களில் ஒன்றாக உள்ளது. விஜய் டிவியில் நிறைய ஹிட் சீரியல்கள் நடித்து பிரபலமான மிர்ச்சி செந்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க சன் டிவி சீரியல் மூலம் பிரபலமான நித்யாராம் நாயகியாக நடிக்கிறார். கடந்த 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த தொடரை துர்கா சரவணன் இயக்க 400 எபிசோடுகளுக்கு மேல் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. குடும்பம், பாசம், சொந்தம் என பல விஷயங்களை மையமாக கொண்டு ஒளிபரப்பாகும் இந்த தொடரில் தற்போது இரண்டு நடிகர்கள் என்ட்ரி கொடுக்க உள்ளார்கள். அஜய் மற்றும் விஜய் டிவியில் செந்தூரப்பூவே தொடரில் நடித்து பிரபலமான ஸ்ரீநிதி இருவரும் அண்ணா சீரியலில் என்ட்ரி கொடுக்கிறார்களாம். சண்முகம் சவுந்தரபாண்டி இடையே உருவாகும் மோதல், பரணி எடுத்த முடிவு. அண்ணா சீரியலில் இன்றைய எபிசோட். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த தொடரின் இன்றைய அப்டேட். இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் சவுந்தரபாண்டி பரணியை சென்னைக்கு அழைத்துச் சென்று அப்படியே அமெரிக்காவுக்கு அனுப்ப திட்டமிட்டு இருந்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம் வாங்க. அதாவது பரணி சென்னை செல்லும் விஷயம் அறிந்து பாக்கியமும் சண்முகத்தின் குடும்பத்தாரும் சண்முகத்திடம் பரணியை சென்னைக்கு அழைத்துச் செல்லச் சொல்கின்றனர். இதனால் இருவருக்கும் இடையேயான இடைவெளி குறையும் என எதிர்பார்க்கின்றனர். சண்முகமும் அதற்கு தயாராக சவுந்தரபாண்டி இங்கே வந்து விடுகிறார். பரணியை நான் தான் கூட்டிட்டு போவேன் என்று சொல்கிறார். பாக்கியம், நீங்க எதுக்கு போறீங்க, சண்முகம் போயிட்டு வரட்டும் என்று சொல்ல சவுந்தரபாண்டி அதெல்லாம் முடியாது, என் பொண்ணுடன் நான் தான் போவேன் என்று உறுதியாக சொல்கிறார். அவ என் பொண்டாட்டி, அவ கூட நீ எதுக்கு போகணும் என்று சண்முகம் சவுந்தரபாண்டியிடம் அவ என் பொண்டாட்டி, அவ கூட நீ எதுக்கு போகணும் என்று சண்முகம் சவுந்தரபாண்டியிடம் சத்தம் போட இருவருக்கும் இடையே மோதல் உருவாகிறது. இதனால் கடுப்பாகும் பரணி, என் கூட யாரும் வர வேண்டாம், எனக்கு சென்னைக்கு போக வழி தெரியும். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அண்ணா சீரியல் ஊரார் முன்னிலையில் அசிங்கப்பட்ட ரத்னா சபதம் எடுத்த சண்முகம் என்ன ஆனது தெரியுமா? அண்ணா சீரியல் ரத்னா அறிவழகனுடன் வெளியே வந்ததால் ஊர் மக்கள் அவளை தப்பாக பேசுகின்றனர். சண்முகம் என் தங்கச்சி தப்பு பண்ணி இருக்க மாட்டா என்று சொல்கிறான். அண்ணா சீரியல் ரத்னாவுக்காக சண்முகம் எடுத்த சபதம். வெங்கடேஷ் சிக்கப்போவது எப்படி? அண்ணா சீரியலில் இன்றைய எபிசோட். அதாவது ரத்னா அறிவழகனுடன் வெளியே வந்ததால் ஊர் மக்கள் அவளை தப்பாக பேசுகின்றனர். சண்முகம் என் தங்கச்சி தப்பு பண்ணி இருக்க மாட்டா என்று சொல்கிறான். சவுந்தரபாண்டி ஊர் மக்கள் எல்லோரும் பார்த்தாச்சு, இனிமேலும் எதுவும் செய்ய முடியாது என சொல்ல, எங்க பிள்ளைங்க ஒழுக்கமாக இருக்கணும் தான் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம் டீச்சர், இப்படி இருந்தா எப்படி என ஸ்கூலை இழுத்து மூடச் சொல்கின்றனர்.
சண்முகம் என் தங்கச்சி உத்தமின்னு இந்த ஊர் முன்னாடி நிரூபித்து திரும்பவும் ஸ்கூலை திறந்து அவளை பிரின்சிபலா உட்கார வைக்கிறேன் என்று சவால் விடுகிறான். வீட்டுக்கு வந்த ரத்னா நடுவீட்டில் உட்கார்ந்து என் மேலே இப்படி ஒரு பழியை வீட்டுக்கு வந்த ரத்னா நடுவீட்டில் உட்கார்ந்து என் மேலே இப்படி ஒரு பழியை போட்டுட்டாங்களே என்று கண்கலங்குகிறாள். டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் நல்லாதான் இருந்தேன். அதுக்கு அப்புறம்தான் எனக்கு எதுவும் தெரியல. எனக்கு என்னமோ டீ கொண்டு வந்து கொடுத்தவன் மேலேதான் சந்தேகமா இருக்கி என்று சொல்ல முத்துப்பாண்டியும் சண்முகமும் கிளம்பிச் செல்கின்றனர். டீ கடைக்காரனிடம் விசாரிக்க அவன் பீகார் பையன் எனவும் ரூமில்தான் இருக்கிறான் என்று தெரிய வருகிறது. இருவரும் ரூமுக்கு வந்து கதவை தட்ட அதற்குள் வெங்கடேஷ் தகவல் கொடுத்து அந்த பையனை தப்பிக்க வைக்கிறான். இதனால் சண்முகம் முத்துப்பாண்டி ஏமாற்றம் அடைகின்றனர். இந்த விஷயம் அறிந்து வெங்கடேஷ் நிம்மதி அடைகிறான். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.